வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலச்சக்கரத்தின் அஞ்சாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி எந்த தேதியில் ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கும் இப்போ அடுத்தது பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொம்போது நாள் இந்த சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக ராகு கேது அப்படின்னா யார்? நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். நிழல் கிரகம் அப்படின்னா ராகுக்கு கேதுக்கு ராசி கிடையாது, நட்சத்திரம் உண்டு. ஏன்னா ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ராகு கேதுக்கு அதாவது நிழல் கிர அதாவது வந்து நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. அவர் எந்த வீட்டில் உட்காராரோ அந்த வீட்டுக்கு தான் நல்லது கொடுப்பார். ராசி கிடையாது, நட்சத்திரம் உண்டு. அப்போ ராகுக்கு மூன்று நட்சத்திரம், கேதுக்கு மூன்று நட்சத்திரங்களும் உண்டு. சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம்னா அவர் எந்த வீட்டில் உட்காந்து எந்த பார்வை பார்க்குறாரோ அதுதான் அவங்களுக்கு நடக்கும். வக்கர கிரகம்னா முன்னாடி போகக்கூடிய தன்மை இல்லை. எப்பயுமே மற்ற கிரகங்கள் கூட சில டைமில் வக்கரமாயிட்டு போகும். ஆனால் இந்த ராகு கேதுன்றவரை எப்பயுமே வக்கர கிரகம் தான், முன்னாடி போகக்கூடிய தன்மை ராகு கேதுக்கு கிடையாது. நிழல் கிரகம் அப்படின்னா என்ன? அதாவதுன்றதை வந்து என்ன பார்க்குறாரோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அவர் நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்தி விடுவார். இதுதான் ராகு கேதுனுடைய தன்மை. அப்போ இந்த உடைய அதாவது சிம்ம ராசிக்கு ராகு கேது எப்படியாப்பட்ட கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் சரி சிம்ம ராசிக்கு வந்து பகையானவரும் நம்ம சொல்லலாம்.
ஏன்னா உங்கள் சிம்ம ராசியில் ராகு உக்காந்தாலும் கேது உக்காந்தாலும் அது பகைப்பட்ட கிரகம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி நற்பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலஸ்தர ராகுவாக வராரு. கலஸ்தர ராகுன்னா என்ன? எட்டாம் இடத்துல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகுவாக இருந்தவர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்தர ராகுவாக வராரு. சரிங்களா? அப்படி இந்த கலஸ்தர ராகுவாக வரக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக கலஸ்தரஸ்தானம்ன்றதை நம்ம என்ன சொல்கிறோம்? திருமணஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கிட்டத்தட்ட அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதி வரைக்கும் அதாவது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த ஒன்றரை வருஷ காலத்தில். அடுத்தது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், இப்போ இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து ராகுவாக இருந்த வரைக்கும் கண்டிப்பாக ரொம்ப சிரமங்கள் கொடுத்துருப்பார். அதாவது வயசுக்கு மீறின பிரச்சனைலாம் கொடுத்துருப்பார். நிறைய பேருக்கு பங்கம், சொல்லு, அவமானம், வீண் விரயம், கஷ்டம், மெயின் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. ஏன்னா ஒன்றரை வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்துருப்பார். தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளையும் கொடுத்துருப்பார். எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் சில பிரச்சனை கொடுத்துருப்பார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து கலஸ்தர குருவா ராகுவா வர்றதுனால நிச்சயமாக என்ன பண்ணுவார் அப்படின்னா மாங்கல்ய பலம் அப்படின்றது கண்டிப்பாக அந்த வலு குறைச்சிட்டே இருப்பார். அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, கொடுப்பார் கொடுத்தாலும் கெடுப்பார் கூடவே இருக்கிறேன்னு சொல்கிற மாதிரி கலஸ்தர ராகு அப்படிம்போது உங்களுடைய ஜாதகம் பலமாக இருந்துருச்சுன்னா எப்படியாப்பட்ட கிரகம் வந்தாலும் உங்கள் திருமணம் தடையாகாது. அதே உங்கள் ஜாதகம் கொஞ்சம் பலவீனமாக இருந்துருச்சுன்னா, ஏன்னா உங்களுக்கு கலஸ்தர ராகு இல்லையா, திருமணத்தை பார்க்குறாரு, அப்போ அந்த மாங்கல்யம் கொஞ்சம் உங்களுடைய ஜாதகத்தில் வீக்காக இருந்தால் கண்டிப்பாக கெடுபலனை தான் கொடுப்பார். அது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், திசா புத்தி நல்லா இருக்கணும், கிரக கோச்சாரம் நல்லா இருக்கணும், ஜாதக அமைப்பு நல்லா இருக்கணும். சுய ஜாதகம் நல்லா இருந்தால், இப்போ நம்மளுடைய ஜாதக ஒருத்தரை கொண்டு போய் பார்த்தோம்னா என்ன சொல்லுவாங்க, ராகுக்கும் கேதுக்கும் பார்த்தீங்கன்னா பார்வை ஒன்று தான், மூணு ஏழு பதினொன்று. அந்த மூணு ஏழு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா லக்னத்தை அடிப்படையாக அப்போ மூணாம் இடம் எப்படி இருக்கும், ஏழாம் இடம் எப்படி இருக்கும், பதினொன்றாம் இடம் எப்படி இருக்குன்னு லக்னத்தை அடிப்படையாக சொல்லிடுவாங்க. இப்போ நாம் பார்க்குறது ராசி வச்சு தானே பலனை சொல்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராசியிலிருந்து எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அதுக்கு உண்டான பலனை தான் பொது பலனில் தெரியும். இப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இன்னைக்கு அதாவது உங்களுக்கு கலஸ்தர ராகுவா வரக்கூடியவர் திருமணத்துக்கு சிலருக்கு வந்து தடை அதிகமாக ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஜென்மக்கேதுவாக வரார். பொதுவாக ஒரு கிரகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஜென்மத்தில் வந்து உட்காரக்கூடாது, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி.
ஜென்மத்தில் வந்த கேது பகவான் செருப்பால் அடிச்சாலும் போகாது. ஏன்னா ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடிச்சாலும் போகாது. அப்போ உங்களுக்கு ஜென்ம கேது. அப்போ ஜென்மத்தில் வந்த கேது என்ன பண்ணுவார்? காலச்சுத்தன பாம்பு மாதிரி நம்மளை பின்தொடர்ந்துகிட்டே இருப்பார். சரிங்களா? அப்போ பின்தொடர்ந்துகிட்டே இருப்பாருன்னா என்ன அர்த்தம்? நமக்கு வந்து அதாவது இப்போ ஒரு ஃபோன் பண்ணி காசு கேட்குறோம், இருக்குது வான்னு சொல்கிறாங்க, அதே நேரில் போனால் இல்லைன்னு சொல்கிற மாதிரி. சரிங்களா? மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு போவோம், நடக்காத காரியம் நடக்கும். அதே நமக்கு ஒரு விஷயத்துக்கு போவோம், அது நடக்கிற காரியம் என்னாகும்? தள்ளி போகும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சா உங்களுக்கு இந்த உடைய கரெக்டாக ராகு கேது வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இப்போ சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் இன்றைக்கி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறவர் கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் போகும்போது எப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடுது. அப்போ இந்த ஆல்ரெடி இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? அப்போ சனி பகவான் என்ன பண்ணுவார்? நமக்கு கூடவே இருந்து சில விஷயங்கள் குழி பறிப்பார். ஏன்னா ஏழரை சனிக்கு கூட நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனால் அஷ்டமத்து சனி இருக்குது பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது தான் ஐதீகம். கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டமத்து சனி கண்டிப்பாக கொஞ்சம் சரியில்லை. அடுத்தது உங்களுக்கு அதே உங்களுக்கு அஞ்சாவது மாதன்றது பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. அப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு வரும்போது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ அடுத்தது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ உங்களுக்கு என்னென்னா இந்த ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறையா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு பறி போயிருக்கும், வேலை போயிருக்கும், தொழிலில் பிரச்சனை கொடுத்துருக்கும், வர வேண்டிய பைசா வந்திருக்காது, அதாவது சரியான வளர்ச்சி கொடுத்துருக்காது, அவ்வளோதான் உண்மை. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பத்தில் குரு வந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பத்து மாத காலமாகவே உங்களுக்கு சனி பகவான் குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல உட்காந்து தொழில பிரச்சனை கொடுத்துட்டான். தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே சமயத்தில் குழப்பங்கள் அதிகம். சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த மூன்று கிரக பயிற்சி, அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இதில் மூணில் உங்களுக்கு என்ன நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு அடுத்தது அஷ்டமத்து சனி, அதனால் சனி பயிற்சி சனி பகவானுடைய உங்களுடைய அதாவது பார்வை நல்லா இல்லை. அடுத்தது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது.
ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு, லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்போ நினைக்கிற மாதிரி இந்த வீடு வாசல் கட்டலாம், மண்மனையை தேடலாம், பொன்பொருள் வாங்கலாம், கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டும் வெளியில் வரலாம். மொத்தத்தில் உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அப்போ குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குதுன்னா கண்டிப்பாக நல்லா இல்லை. நான் முன்னே சொன்ன மாதிரி அப்போ சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி பெருசாக உங்களுக்கு பலன் கொடுக்கல. அப்போ இந்த குரு மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ நான் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது உங்களுடைய கிரக சேர்க்கை நல்லா இல்லை, ஆல்ரெடி சனியுடைய பயிற்சி நல்லா இல்லை, அப்போ குரு மட்டும் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே, எனக்கு நல்லா இல்லைன்றத கேள்வி அந்த இடத்துல வரும். அதனால் என்ன அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பயிற்சிக்கு முன்னாடியே ஏதாவது சுபவிரயம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பார். அசையா சொத்துக்கள் மேலே போடுங்க, அசைய சொத்துக்கள் கண்டிப்பாக வேண்டாம். சரிங்களா? இதை தவிர அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி ராகு கேது பெயர்ச்சி கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக ஒரு சில தடையாக இருக்குது, ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவதுன்றது நம்மளுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.